வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
மகாபாரதம் ஜோதிடம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் ஏற்கனவே பன்னெண்டு லக்னங்களுக்காக நம்ம பார்த்துட்டோம். இது வந்து நட்சத்திர பகுதியில் நம்ம அஸ்வினியிலேருந்து திருவாதிரை வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு நட்சத்திரங்களை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வர ஏழாவது நட்சத்திரமான புணர்பூச நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புணர்பூச நட்சத்திரங்கிறது மிதுன ராசியில், அதாவது இந்த மேசம் ரிஷபம் அடுத்து மிதுனம் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் இந்த புனர்பூசம். கால் பகுதி உங்களுக்கு கடகத்தில் வரும், கடகத்தில் வரும்.
கடகத்துலேயும் வருது. ஆமாம்,
அப்போ இந்த எண்பது டிகிரியிலேருந்து தொண்ணூறு டிகிரி வரைக்கும் இந்த நட்சத்திர பகுதி மிதுனத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த புணர்பூச நட்சத்திரம் குருவனுடைய நட்சத்திரம்னு சொல்கிறது. இப்போ ஒம்பது கிரகங்கள் இருக்குன்னாக்கா உங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்களை கொடுத்துருக்காங்க. அது மாதிரியாக இந்த புனர்பூச நட்சத்திரம் குருவுக்கு ஒதுக்கப்பட்ட நட்சத்திரமாக இருக்குது. இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதின்னு மூன்று நட்சத்திரங்கள் இந்த குருவுடைய குரு நட்சத்திரம்.
குருவோட நட்சத்திரம்.
அதில் இந்த புனர்பூசங்கிறது மிதுன ராசியில் அமையுது. இந்த மிதுன ராசிங்கிறது வந்து உங்களுக்கு புதனுடைய ஆட்சி வீடாக அமைஞ்சிருக்கு. இந்த என்ன ஒரு இந்த ராசியில் ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, உச்ச நீச்சன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. மற்ற ராசிகள்லேயும் அதே மாதிரியாக ஏழாவது ராசின்னு சொல்கிறது, மிதுனத்துக்கு ஏழாவது ராசின்னு தனுசு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுலேயும் யாரும் உச்ச நீச்சங்கிறது கிடையாது. இது புதனுடைய நட்சத்திரம், அது குருவோட ராசி வீடு. அப்படின்னால இந்த இடத்துகளில் யாருக்கும் உச்சம் கிடையாது, யாருக்கும் நீச்சம் கிடையாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து இந்த ஜோதிடத்தில் அவங்க அமைச்சிருக்காங்க.
நீச்சம் கிடையாது.
குருங்கிறவர் எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அப்படி தான் இருக்கணும். ஆகையினால தான் இந்த மிதுனத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு குருவை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து புதன் வந்து எப்பவுமே நியூட்ரல் தான், எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியவர்களாக விளங்குவார்கள் அப்படிங்கிறது இந்த இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு இன்னொரு மெத்தடை நம்ம சொல்கிறதுனால, ஏன்னா உண்மையிலே உங்களுடைய ராசி அது அதுவா அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ புனர்பூசம்னா நானும் புனர்பூசம் தாங்க, மிதுன ராசி தாங்கன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா. ஆனால் அது உண்மையில் உங்களுடைய நட்சத்திரமா என்னங்கிறது சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்கனவே நம்ம இதுக்கான ஒரு விளக்கெல்லாம் நம்ம கொடுத்தாலும் கூட இடையில இடையில சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஜோதிடத்தில் நம்ம வந்து பூமி மையமாக இருந்து கொண்டு நம்மை சுற்றி கிரகங்கள் வருங்கிற அடிப்படையில் தான் இருக்குது. ஆகையினால என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சந்திரன் மட்டும் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டிகிரி அது நகர்றதாக சொல்கிறாங்க. அது சரியானது இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் சூரியனை மையப்படுத்தி உள்ள கொள்கையில் நம்ம பூமியும் சந்திரன் எந்த ராசியில் இருக்காங்கங்கிற அடிப்படையில் சொல்கிறோம். இப்போ ஜோதிடத்தில் வந்து இந்த சூரியனை வந்து நம்ம எங்கே பதிவு செய்கிறோமோ அதற்கு ஒன் எயிட்டி டிகிரியில் ஆப்போசிட்டில் பூமியும் சந்திரனும் இருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ மார்கழி மாதத்தில் பிறக்கிறாங்கன்னு வச்சுங்க. மார்கழி மாதத்தில் சூரியன் வந்து தனுசு ராசியில் இருக்கும். அப்படியே நேர் ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூமியும் சந்திரனும் இருக்கும். அப்போது இந்த எண்பது டிகிரியை கடந்து பூமியும் சந்திரனும் அங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து மக அந்த தனுசு ராசியில் சூரியன் இருபது டிகிரி கடந்து இங்கே இருக்கும். இருபது நாள்னு வச்சுங்களேன், மார்கழி மாதத்தில் இருபது நாள் கடந்து நிற்கும்.
இருபது நாள்
ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி சூரியன் நகர்றதாக நம்ம பதிவு செஞ்சுட்டு வரோம். அது மாதிரியாக இந்த சூரியனுக்கு நேர் ஆப்போசிட் சைடில் வந்து பூமியும் இங்கே இருபது டிகிரின்னா அது அறுபதுலேருந்து எண்பது டிகிரியை கடந்து புனர்பூச நட்சத்திர பகுதியில் அது பயணிக்கும். அப்படி பிறந்தவங்களுக்கு தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன் பொருந்தும்.
மார்கழி மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் பிறந்தவங்க.
பிறந்தவங்க இந்த நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரம் தான் அவங்க, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதே போன்று வந்து இது நீங்கள் லக்ன பலனாக நம்ம எடுக்கும்போது இப்போ மிதுன லக்னத்தில் இருபது டிகிரி கடந்து எண்பது டிகிரியை கடந்து அவங்களுக்கு லக்ன புள்ளி அமைஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு டிகிரி வரைக்கும் இதே மிதுனத்தில் தான் அமையும். அவங்களுக்கும் இது பொருந்தும். ஏன்னா ரொம்ப துல்லியமாக பார்க்குறது அப்படிங்கிற லக்னத்துக்கு ரொம்ப துல்லியமாக பார்க்கலாம். ராசி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மார்கழி மாதத்தில் பிறந்தவராக இருந்து இருபது தேதிக்கு பிறகு பிறந்தவங்களாக இருந்தால் இந்த சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். இது இப்போ நம்ம கொஞ்சம் தெளிவாகிடுச்சிங்களா? ஏன்னா உங்கள்கிட்டயும் நிறைய பேர் கேட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் கேட்டாங்க சார். அதுக்காக தான் நம்ம ஆரம்பத்துலேயே சொல்லிடுறது, எல்லாத்துலேயும் சொல்லிட்டு தான் வரோம்.
ஆமாம் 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 சொல்லிட்டு வரோம். இதில் இருந்தாலும் மறுபடியும் கொஞ்சம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த இந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியான ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா? இப்போ மிதுனங்கிறது ஒரு புதனுடைய ஆட்சி வீடாக இருக்குது. அதில் குருவனுடைய நட்சத்திரமான புனர்பூசம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருப்பாங்க மகாபாரதத்தில் அப்படி. ஏன்னா இதுக்கு இதற்கு தகுந்த மாதிரியாக ஒரு கேரக்டர் நம்ம மகாபாரதத்தில் எடுக்கணும். அப்படி எடுத்தோம் பார்த்திங்கன்னா கிருபருடைய கேரக்டர் இதுக்கு ரொம்ப ஒத்து போகக்கூடாது.
பொருத்தமாக இருக்கும்.
ஏன்னா சிரஞ்சீவிகளில் அவரும் ஒருவர்.
ஆமாம்,
ஏன்னா இவ்வளோ போர் நடந்த போதும் அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அவரும் நியூட்ரலாக இருக்கிறார். ஏன்னா அபிமன்யுடைய மகன் பரிச்சத்துக்கும் கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். சிரஞ்சீவிங்கிற வரிசையில் அவர் வர்றதுனால போர் பயிற்சியில் வில்லஸ்திரங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தவர் அபிஜித்துக்கும் அவர் தான் கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரியாக.
மகாபாரதத்தில் துரோணர், பீஷ்மர் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பேக்ரவுண்டு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ம் ஆமாம்.
ஆனால் அந்த கிருபருன்றது அவரை மட்டும்தான் தெரியும்.
ம்
அவருடைய தாய் தந்தையர் யார், அவருடைய அவர் எப்படி பிறந்தார், இல்லை வெளியே தெரியல இல்லையா, வெளியே தெரியல.
இல்லை இல்லை அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, வெளியே தெரியாது.
அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார். அவங்களுடைய பெற்றோர்கள் யார்?
ரைட்டு. சரத்வானுங்கிற ஒரு முனிவர், அவருடைய தந்தையும் பெரிய வேத விற்பனர், வேதங்கள் எல்லாம் ரொம்ப கற்றுக்கிட்டவர். அதனால் மகனுக்கு வந்து அவர் வந்து கற்றுக் கொடுக்குறாரு. அது இல்லாமல் இந்த சரத்வானுங்கிறவர் அஸ்திர வித்தையிலையும் ரொம்ப கற்றுத்தேர்ந்தவராக இருக்கார். ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியவராக, யாராலையும் வெல்ல முடியாத ஒரு பெரும் ஆற்றலை பெறக்கூடியவராக அவர் இந்த சரத்வானுங்கிற முனிவர் இருக்கிறார். இது இந்திரனுக்கு கொஞ்சம் பயத்தை கொடுக்குது. ஏன்னா எப்போவுமே ஒரு தவமொழி மேலே ஒரு உச்சத்துக்கு போகிறவங்கள பார்த்தா இந்திரனுக்கு பயம் வரும். காரணம் என்னென்னா அவனுடைய பதவிக்கு சிக்கல் வந்துருமோங்கிறது தான். அதனால் என்ன பண்ணுறாரு, இது எப்படியாவது இவருடைய தவ வலிமையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது இந்திரலோகத்தை நிறைய அழகிகள் இருப்பாங்களே, அதில் ஒருத்தி ஜாலவதியின் பேர், ரொம்ப பேரழகியாக இருக்கக்கூடிய பெண்ணாக அவர் இருக்கிறார். இப்போ இந்திரன் சொல்கிறார், இந்த மாதிரி ஒருத்தர் தவம் பண்ணுறாரு, அவரோட தவத்தை நீ எப்படியாவது கலைச்சிருமா அப்படின்னோடனே இப்போ ஜாலவதி இப்போ இவர் முன்னாடி தோன்றி அவரை எப்படியாவது மன சஞ்சலப்பட வைக்கணும்னு பார்க்குறான்.
கலைச்சர்
இவருக்கும் புரியுது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இவர் அந்த இடத்த விட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு இவர் தோண்டி இவர் கிளம்புறாரு. கிளம்புனாலும் இந்த உணர்ச்சிகள்ங்கிறது அவருக்கு ஸ்கலிதமாயிடுது. ஸ்கலிதமானவுடனே அது ஒரு நாணலில் ஸ்டோர் ஆகிடுது. ஸ்டோர் ஆனவுடனே அந்த நாணலினுடைய தன்மையினால் அது கரு உருவாயிடுது. நாணலில் வந்து நாணலுக்கு எவ்வளோ பவர் இருக்குங்கிறத எல்லா கதைகளையும் பொதுவாக சொல்லுவாங்க. நாணலுக்கு ஒரு பெரும் தன்மை இருக்குது. ஏன்னா எளிதாக வளைந்து கொடுக்கக்கூடியதாக அதனுடைய தன்மை இருக்கும். அப்போது அந்த அதில் வந்து ரெண்டு குழந்தைகள் உருவாகுறாங்க. அந்த பக்கம் காட்டுக்கு வேட்டையாட வர்றார் சந்தனமன் வர்றார். வந்து பார்க்கும்போது இந்த ரெண்டு குழந்தைகளை பார்த்தோன்னு அவருக்கு யாருன்னு சுற்றி சுற்றி பார்க்குறாரு, யாரும் ஆளை காணோம். காணோன்னு எடுத்துகிட்டு அவர் வளர்க்குறார். வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ இந்த சரத்வான்கிற முனிவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் தன்னுடைய தவத்தெல்லாம் முடிச்சுட்டு இதற்கு முன்பு காலங்களில் என்ன நடந்ததுன்னு ஞானத்தில் பார்க்குறாரு. இந்த மாதிரியாக ரெண்டு குழந்தைகள் தனக்கு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சவொடனே இப்போ நேராக சந்தன மன்னன்ட்ட வர்றாரு. வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த குழந்தைகள் என்னுடைய குழந்தைகள் குழந்தைங்க பேர் என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ அவர் சொல்வார், சந்தன மன்னன் தான் பேர் வச்சுருவார்.
குழந்தை என்னோட குழந்தைகள்ன்றார்.
ஏன்னா அவருக்கு குழந்தைகள் இல்லை, சந்தன கதை தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லைங்களா, குழந்தைகள் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணார், இது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கிருபை நினச்சி என்ன பண்ணுறாரு, கிருபன் கிருபின்னு ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு, ஏன்னா ஒன்று பெண்ணு ஒன்று ஆணு. கிருபன் சொல்லி ஒரு வளர்த்துக்கிட்டு வர்றார். இதெல்லாம் தெரிஞ்சோன்னா இப்போ சரத்வான் முனிவர் சொல்வார், நான் இந்த குழந்தைக்கு வேதங்களெல்லாம் நான் கற்றுக் கொடுக்குறேன், அஸ்திர வித்தைகளை நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படி சொல்லி அவர் இருந்து கற்றுக் கொடுத்துட்டு அவர் போவார். இந்த கிருபர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இந்த மாதிரியான திறமைகள் உடையவர்.
கிருபர் ஆ லக்னத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் பேசிக்காக அப்படி இருக்கும்.
இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, சகாதேவன் இந்த மிதுன லக்னத்தினுடைய மெயின் புள்ளி.
மெயின் பாயிண்ட் அதுதான் பேசிக்.
ஆமாம், பேசிக் அவர் தான். அப்போ அந்த சகாதேவனுக்கு தன்னுடைய தந்தையே வந்து ஒரு வரத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. அது கதை தெரியலையே உங்களுக்கு, அவர் கொடுத்துட்டு போகிறார். அப்போ என்னென்னா, இவர்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து ஒரு அபரிதமான விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவாங்க. பொதுவாக மிதுன லக்கணத்தில் உள்ளவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, அறிவு தேடல் உள்ளவங்களாக இருப்பாங்க. எதையாவது கற்றுக்கணும், எதையாவது ஒன்று பண்ணணுங்கிறதுல ஒரு விஷயத்தில் இன்னொரு விஷயத்துக்கு ஏன்னா திருப்தி இருக்காது. படித்தாங்கன்னாலும் சரி,
அப்போ இதில் எல்லாத்துலேயும் முழுமை இருக்காதுன்றீங்க. இப்போ
ஆமாம், ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்ம சொன்னபடியாக பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா ஒரு விஷயத்தில் ஃபினிஷிங் வந்துடுவாங்க. அது தானாக அந்த வாய்ப்பு தேடி அவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் லெஜெண்டாக மாறக்கூடிய அளவுக்கு, குருவாக விளங்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய நிலை இருக்கும். ஏன்னா மற்ற மிதுன லக்கணத்தில் பிறந்த மிருகசீரிடம் திருவாதிரை நம்ம பார்த்துட்டோம், அது டிஃப்ரெண்ட்டு. அதனால் இது வந்து குருத்தன்மை உடையவங்க அப்படிங்கிறனால பிறருக்கு எளிதாக விள குருவாக விளங்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் இருக்கும். சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள்லாம் இவங்களுக்கு ரொம்ப சப்ப. ஒரு மன்னன் எடுத்து வளர்க்குறாரு, நீங்கள் பாருங்கள், கிருபரை சாதாரண ஆளை எடுத்து வளர்க்கலை, ஒரு மன்னன் எடுத்து வளர்க்குறாரு. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியாக உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களுடைய சப்போர்ட்டிவ் கிடைச்சிடும். படிக்கும்போதோ அல்லது ஆசிரியர் மூலமாக யார் மூலமாவது இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கிடைச்சிடும். கிடைச்சது மட்டும் இல்லாமல் இவர்கள் அங்கேயே குருவாக விளங்கக்கூடிய நிறைய பேரை பார்த்துருப்பீங்க இல்லையா, படித்த காலேஜிலேயே ப்ரொஃபஸர் ஆகிடுவாங்க.
ப்ரொஃபஸர் ஆகிடுவாங்க.
அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய நம்பிக்கைக்குரியவராக இவங்க இருப்பாங்க. ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நிறுவனத்தில் மிக உயர்ந்த பதவிகளெல்லாம் வகிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. போட்டி பொறாமைகள் இவங்கள்ட்ட பெரும்பாலும் இருக்காது. எல்லாருக்கும் ஒரு சமநிலையில் இருக்கிற மாதிரியாக தான் இருப்பாங்க. இது மிதுன லக்கணத்தினுடைய ஒரு தன்மை.
நன்மை
ஆமாம், இதுதான் அங்கே கிருபர்ட்ட இருக்குது.
கிருபர்கிட்ட இருக்கு.
ஆமாம், ஏன்னா
அது ரொம்ப ரொம்ப எதுவும் அந்த துரோணர் மாதிரி ரொம்ப ஒரு டக்குன்னு எடுக்கிறது, அடிக்கிறது, கோவப்படுறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை கிருபர்கிட்ட.
அதில் இல்லை, ஆமாம், அபரிதமான விஷயங்களை கற்றுக் கொடுக்குறவங்களா இப்போ கற்றுக் கொடுக்க மாட்டார். கிருபருக்கு தெரியாதது இல்லை, கிருபர் அதை செய்ய மாட்டார்.
எல்லாரும் ஈக்குவலான நிலை தான் அவரை பொறுத்த வரைக்கும் பார்ப்பாங்க. இதே தான் இந்த மிதுன லக்னத்தை பொறுத்தவங்க ஒரு ஒரு நிறுவனத்தில் இருக்காங்கன்னா எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. யாரையும் வந்து இவன் தான் ரொம்ப சிறந்தவன் அப்படிங்கிறோம்னா அவர் எடுத்துக்க மாட்டார். அவரவர்களுக்கு என்ன திறமை இருக்கிறதோ அவங்கவுங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான பார்வை உடையவங்க. அப்போ கலைகள் மேலே அவங்களுக்கு வந்து ஒரு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். நல்ல கற்பனை திறன் இருக்கும். கதைகள் கவிதைகள் ஏற்றக்கூடியவங்க. படிக்கிறாங்கன்னா பிறருடைய காதலுக்கு எழுதி தரக்கூடிய நபர்களாக இருக்காங்க இல்லையா, அந்த வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க.
ம்
அப்போ உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு திருப்திகரமாக இருக்காது. இன்னும் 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 ஏதாவது இன்னும் ஏதாவது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். பல விஷயங்களை தனக்கு அவசியம் இல்லைன்னா கூட தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவாங்க. ஏன்னா இப்போ இந்த ஜோதிடக்கலை கூட இவங்களுக்கு உரியது தான்.
அதையும் கேட்டு பார்ப்போம், கற்றுன்னு பார்ப்போம்.
கற்றுக்குவாங்க. கற்றுக்கிட்டு அவங்க வந்து பயிற்சியும் செய்யக்கூடியவங்க. ஏன்னா குருவோட நட்சத்திரம் அப்படிங்கிறனால பத்தாம் இடம் குருவாக இருக்குது உங்களுக்கு. மீனம் வந்து உங்களுக்கு பத்தாம் இடம். அப்போது தொழிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய மாதிரியான சூழல் இருக்குது உங்களுக்கு. அதுதான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு கிருபருக்கு அமைஞ்சது ஒரு ராஜாவினுடைய பிள்ளைகளாக தத்தெடுக்கப்பட்டவர்களாக தானே கிருபன் கிருபி இருக்காங்க. அதுபோன்று அவங்களுடைய வாழ்வியல் பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிரமம் இல்லாத வாழ்க்கை தான் பெரும்பாலும் இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சிறு வயசுலேயே அந்த குரு தசை இவங்களுக்கு வந்துடுது. பிறக்கும்போதே குரு தசை வந்துடுது. குரு தசை முடியும் போதே உங்களுக்கு கல்வியினுடைய நிலை பாதி முடிஞ்சிடும். உண்மையிலே குரு வந்து இவங்களுக்கு பகை கிரகம். ஆனால் ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறார். தொழில் கர்மஸ்தானத்தினுடைய அதிபதியாக ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனி தசை வந்துடுது உங்களுக்கு, யோகாதிபதி தசை. சனி தசை பத்தொம்பது வருஷம், புதன் தசை பதினேழு வருஷம், லக்னாதிபதி தசை, அதுக்கப்புறம் கேது ஏழு வருஷம், அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய தசை இருபது வருஷம். அப்போ இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு வருடங்கள்.
வாழ்க்கையில் நல்லா தான் இருக்கிறாங்க.
ஆமாம், ஒரு பதினாலு பதினஞ்சு வயசுலேருந்தே அறுபத்தி மூணு வருடங்கள் அவங்களுக்கு வந்து யோகமான பீரியடு. அதனால் இந்த லக்கணத்தில், மிதுன லக்கணத்தில், அது இந்த புனர்பூச நட்சத்திர பகுதியில் பிறந்தவங்க பெரும்பாலும் இந்த மாதிரியாக ஒரு வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே போகக்கூடியவங்களாக தான் பெரும்பாலும் அமைவாங்க.
இவங்களுடைய கல்வி நிலைமை எப்படி சார் இருக்கும்? கல்வி கற்றல், ஏன்னா இவங்க தான் எதையுமே தேடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்களே இப்போ கல்வி கூட நம்ம மாற்றி மாற்றி அடுத்து அடுத்துன்னு போயிட்டு இருப்பாங்களா எப்படி?